திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய சஷ்டி சூரசம்ஹாரம் நிகழ்ச்சிகளுக்காக பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரைக்கு இணங்க அவர்களுக்கு பாதுகாப்பாக தங்குவதற்கான வசதியோடு கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அதன் தரத்தையும் இன்னும் வசதிகளையும் மேம்படுத்தி தர வேண்டும் என்று அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் கருத்திலே கொண்டு அதற்காக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு மக்களுடைய பாதுகாப்புக்காக கிட்டத்தட்ட நாலாயிரம் காவல்துறையினர் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இருநூற்றி ஐம்பது சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. ரெண்டு ட்ரோன் கேமராஸும் இருக்குது. கேமரா ட்ரோன் கேமரா மானிட்டரிங்காக தனியாக ஒரு அறையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர்கள் கிட்டத்தட்ட இருபது மருத்துவர்கள், ஐம்பது செவிலியர்கள் இந்த பணிக்காக எங்கள் மக்கள் வந்து ஏதாவது மருத்துவ உதவிகள் தேவை என்றால் அதற்கு பணியிலே அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். பதினாலு ஆம்புலன்சஸ் வந்து இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் அறுநூற்றி ஐம்பது பேர் அந்த பணிகளுக்காக அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நானூறு கழிவறைகள் இங்கே இருக்கிறது. நானூற்றி ஐம்பது பல இடங்களிலிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்காக பேருந்து வசதிகள் சேர் செய்யப்பட்டிருக்கிறது. நானூற்றி ஐம்பது பேருந்து வசதி வ அது பல இடங்களிலிருந்து வந்து வரக்கூடிய பக்தர்களுக்காக ச செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் இப்போ வந்து ப பஸ் டெர்மினஸ்லேருந்து கோயிலுக்கு வருவதற்காக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து இலவச பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதாவது அந்நிய அவங்க வந்து இறங்க இடத்துலேருந்து கோயிலுக்கு அருகே வருவதற்காக கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து பஸ்ஸஸ் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கோயில் அந்த சூரசம்ஹாரம் முடிந்து கடலில் குளிக்க போகக்கூடிய அவர்களுக்கு பாதுகாப்புக்காக கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர் நீச்சல் தெரிந்தவர்கள் அவங்கள வந்து பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு எட்டு போட்ஸ் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இதையெல்லாம் தாண்டி எல்லாருமே வந்து அவங்களுடைய பாதுகாப்பிலே கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
சிறப்பு ரயில்கள் எதுவும் இயக்கப்பட இருக்கு?
சிறப்பு ரயில்கள் இல்லை, பேருந்துகள் கிட்டத்தட்ட நானூற்றம்பது பேருந்துகள் தமிழ்நாட்டிலிருந்து பல பகுதிகளிலிருந்து வரும்.
வேற ஏதாவது?
தமிழ்நாடு பகுதியிலேருந்து பல பகுதியிலேருந்து வராங்க. உள்ளூர் விடுமுறை விடுறாங்க. தமிழ்நாடு முழுவதும் பொது விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா டூரிசம்?
இல்லைங்க. தமிழ்நா இந்த பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதனால் இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து விடுமுறை விடலாம். எல்லா இதுக்கும் ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து விடுமுறை விடலாம். வந்து எல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடியவர்களுக்கு விடுமுறை என்றால் அதுவும் ஒரு வேற ஒரு பிரச்சனையாக வரும்.
சரி.
சரி.